வணக்கம், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனது பெயர் குரு மணிகண்டன். நான் இந்த துறைக்கு வந்து 20 வருஷம் ஆச்சு. இப்போது நாம் பார்க்க போகிறது தை மாத பலன். ஒவ்வொரு ராசிகளுக்கும் கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் பொது பலனாக பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு பொருந்தி வர மாதிரி பார்க்கணுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். அப்போது உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து கீழே போயிட்டுருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் சுய ஜாதகம் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு ஜோதிட கருத்துகளுக்கும் ஜோதிடம் தேவைப்பட்ட ஆலோசனைகளுக்கும் நீங்கள் அந்த நம்பரை அணுகுனா உங்களுக்கு அதுக்கு தகவல் சொல்லப்படும். அப்பாயின்மெண்ட் முறையில் தகவல் சொல்லப்படும். அது இல்லாமல் திருமண புள்ளி, திருமண லக்னம், தொழில் புள்ளி, தொழில் லக்னம்னு நம்ம ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். அது ஒவ்வொரு மாதமும் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதம் ஜனவரி 26ஆம் தேதி, 27ஆம் தேதி கேரளா பாலக்காட்டில் வச்சு எடுக்கிறோம். தங்குமிடம், உணவு இலவசம். இந்த ஃபோன் நம்பரில் கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. அப்போது குருவே நமக, குருவே நமக. ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக, ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக, ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக. நவகிரகங்கள் நற்துணையாக, உபகோள்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும்னு சொல்லி நாம் இப்போ ராசிக்குள்ளே போகலாம். மேச ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகிற தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வளமும் நலமும் கிடைக்குங்கிற மாதிரி இந்த தை மாதம் உங்களுக்கு ஒவ்வொரு செயலுக்கும் உங்கள் முட்டுக்கட்டையை உடைக்கிற மாதமாக இருக்க போகிறது. அதாவது உங்களுக்கு வந்து தடை தடைன்னு சொன்ன தடையை தகர்த்தெறின்னு சொல்லக்கூடிய மாதமாக தடையை தகர்த்தெறிந்து செயல்பட போகிறீர்கள். இது வரைக்கும் வேண்டாம் வேண்டாம்னு மாற்றி வச்ச விஷயத்த இது நீ செஞ்சு தான் பார்த்துருவோமேன்னு சொல்லி ஒரு துணிச்சல் வரக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. துணிச்சலால் நீங்கள் வந்து வண்ண தூரிகையை மாற போகிறீங்க. வானவில்லை வளைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பவர் வரக்கூடுதுன்னு சொல்லிடலாம் விருச்சிக ராசிக்கு. அதாவது ஒன்று கூடி செயல்பட்டால் நன்று வருங்கிறது சொல்கிற மாதிரி நீங்கள் உங்களையே ஒன்று திரட்டி செயல்படுவீங்க. அப்போது புதுசு புதுசான ஒவ்வொரு விஷயங்கள்லேயும் ஒரு ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலங்கள், புதிய புதிய நண்பர்கள் உங்கள் கூட வந்து சேரக்கூடிய காலம், புதிய தொழில் முயற்சிக்கு வெற்றிக்கு வித்திடும் காலம். அதாவது பட்ட இடத்துலையே படுதுன்னு சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பட்ட இடத்துலையே பட்டு உங்களை துன்பப்படுத்தும். அந்த துன்பப்படுத்தியாலும் அந்த துன்பம்தான் உங்களுக்கு அடுத்த இன்பத்துக்கு உண்டான வழிவகையை செய்ய போகிறது. அதனால் உங்கள் முயற்சி எப்பவுமே தளராமல் நீங்கள் முயற்சி பண்ணுற வரைக்கும் நீங்கள் வெற்றிக்கனியை பிடிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இந்த தை மாதம் அந்த வெற்றிக்கனிக்கு உண்டான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. தடுமாற்றங்கள் உங்களுக்கு எவ்வளவு இருந்தாலும், உங்களை வந்து அடுத்தவங்க பேச்சினால் உங்களை வந்து சங்கடப்படுத்தினாலும், அதாவது கடன் தொந்தரவுகள் உங்களை வந்து அமுத்தி பிடிச்சாலும், குடும்ப சுமைகள் உங்களை வந்து தளர விடாமல் பண்ணுன, அதாவது தளர விட்டாலும், நீங்கள் தளராமல் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணி உங்களுடைய நினச்ச விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய ராசி அப்படின்னா அது விருச்சிக ராசியாக இருக்கும். கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. உங்கள் வெற்றியை யாருனாலையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியத்திற்கு உண்டான வழிவகைகள் இந்த தை மாதம் உறுதியாகும். அதேபோல் குழந்தை செல்வங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த தை மாதம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வீட்டிலே இருந்தாலும் உங்களுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. எல்லா நல்லதும் உங்களை தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா நல்லதை நீங்கள் தேடி போக போகிறீங்கன்னு சொல்லலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று. இந்த எல்லாமே நல்லது நடக்கும். இந்த நல்லதில் மாற்றங்கள் நடக்குது அப்படின்னா அந்த மாற்றம் அது உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்துக்கணும். உங்களுடைய யோகம் பாக்கியம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துக்கணும். அதை வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டோம் அப்படின்னம்னா நல்ல வெற்றியை நம்ம வந்து பிடிச்சிக்க முடியும். கைவிட்டு போகாத அளவுக்கு தப்பிச்சுக்கலாம். தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கெட்டதை தலைப்பாகையோடு போகிற மாதிரி நல்லதை மனதிற்குள் வைத்து சந்தோஷப்படும் அளவிற்கு இருப்பதை போல் உள்ள நல்ல நல்ல அனுபவங்களும் பரிகாரங்களும் பலனும் நமக்கு செஞ்சு நம்ம முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு. அப்போது விருச்சிக ராசிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அதாவது தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ராசி விருச்சிக ராசி தான். வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளோ தூரம் ஒதுங்கி போனாலும் ஒரு காலத்தில் மீண்டும் தெய்வம் தான் எல்லாம்னு சொல்லி வரக்கூடிய அமைப்பு இருக்கும் விருச்சிக ராசிக்கு. அப்போ இந்த விருச்சிக ராசியில் நீங்கள் வந்து நல்ல ஒரு தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதே மாதிரி அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை எப்பவும் வாங்கிக்கணும். பெற்ற தாய் ஆசீர்வாதம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு தேவை. அவங்க எந்த ஒரு காரியத்தை செய்கிற முன்னாடியும் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தையும் அம்மாவையும் குலதெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு செஞ்சிங்கன்னா வெற்றி கிடைக்கும். அப்போது விருச்சிக ராசிக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல நல்ல நண்பர்களுடைய உறவு முறையால், புதிய நண்பர்களுடைய சேர்க்கையால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்ல வழிவகை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது தை மாதம். வணக்கம், வாழ்க வளமுடன்.